ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தம்ப்லைனை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க, அப்படி தானே? ஆமாம் நண்பர்களே, கோல்டு வாட்ச் தான். கோல்டு வாட்ச்னா இந்த மாதிரி வாட்சையும் நம்ம வந்து கோல்டு வாட்ச்னு தான் சொல்லுவோம். இது வந்து தமிழில் சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். மற்றபடி நார்மலாக நம்ம சொன்னோம்னாலே கோல்டு வாட்ச் அப்படின்னா எல்லாமே நம்ம இந்த போடுற வாட்ச் தான் கோல்டு வாட்சுமோ, தங்க கடிகாரம். ஓகேவா? இதுதான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து யாரோட ரொம்ப நாள் ஆசை அப்படின்னா, நான்லாம் வந்து வாங்கணும் நான் நினச்சதில்லை. ஆனால் வந்து அடிக்கடி வந்து எங்கள் அம்மா வந்து என்ன சொல்லிகிட்டே இருப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து கல்யாணத்தோடையே வந்து எனக்கு வந்து தங்கத்தில் வாட்ச் வாங்கி கொடுக்கணும்னு எங்கள் அம்மா வந்து நினச்சிக்கிட்டே இருந்தாங்களாம். பட் அப்போ 25 வருஷத்துக்கு முன்னாடினா மற்ற நகைகள்லாம் நம்மளுக்கு நிறைய போட்டதுனால அது வந்து பண்ண முடியலை. அதுக்கப்புறம் இடையில எனக்கு வேலைலாம் கிடச்சி, அதுக்கப்புறம் நம்ம மற்ற நகைலாம் வாங்கும்போது அடிக்கடி என்ன பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னா, எல்லாம் வாங்குறியே, அந்த ஒரு தங்கத்தில் வாட்ச் வாங்கி போட்டா என்ன போட்டான்னு. நம்ம என்ன நினைப்போம், 5000 ரூபா, 4000 ரூபா, 5000 ரூபாய்க்குன்னு எத்தனை வாட்ச் மாடல் மாடலாக மாடல் மாடலாக என்ன பண்ணிடலாம், இதில் வாங்கி போட்டுடலாம், இதில் போட்டால் நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து திடீர்னு வந்து எனக்கு வந்து அப்படியே ஒரு மைண்டில் வந்து ஒன்று ஓடிச்சு, சரி வாங்கணும், கோல்டு வாங்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஐடியா வந்துச்சா. உடனே வந்து அம்மா சொன்ன அந்த வார்த்தை வந்து ஞாபகத்துக்கு வந்துட்டு, சரி வளையல் வச்சுருக்கோம், செயின் வச்சுருக்கோம், ஓகே எல்லாமே வந்து போடுற அளவுக்கு நார்மலாக இருக்குது. அப்போ இல்லாதது எல்லாமே கோல்டு தான், அப்படிதானே நம்ம மொத்தத்தில் கோல்டு வாங்கணும், சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்ட்டு யோசிக்கும் போது தான் தங்க வாட்ச் வாங்குமா அப்படின்னு முந்தி அம்மா சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு கடையில் வச்சு. பட் நான் அதை வாங்கணுங்கிற ஐடியாலே போகல பார்த்துக்காங்க நண்பர்களே. ஒரு மோதிரம் நான் வந்து உங்களுக்கு கூட அன்னைக்கு காமிச்சேன்ல, பார்த்துக்கிட்டு பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டே இருக்குது, பிஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த மோதிரத்தை தான் கொடுத்து நல்ல வேளை கையில் மாட்டும் போது தனியாக அந்த மேலே உள்ளது கலண்டு வந்து விழுந்துட்டு, பட் என்கிட்டே கிடச்சிட்டு. அதனால் அதை மாற்றி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் அங்கே போனோடனே மைண்டுக்குள்ளே வந்து இந்த எண்ணம் ஓடிட்டு, சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்து வாங்கினேன். இந்த மோதிரம் இருக்குல்ல, இந்த நடு விரலில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மோதிரம் தான் வாங்கினேன் பார்த்துக்கோங்க. வாங்கிட்டு அந்த கோல்டு வாட்சுமே வந்து பார்த்தேன். அதில் உங்களுக்கு வந்து 3 வாட்ச் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன், 3 இதில். அதில் நான் எந்த வாட்ச் வந்து எனக்கு வாங்கியிருப்பேன், என் கைக்கு வந்து எது அழகாக இருக்கும், எது எந்த வாட்ச் நான் வாங்கியிருப்பேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கெஸ் பண்ணி அதில் வந்து சொல்லுங்கள். அதேமாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து இந்த கோல்டு கலெக்ஷன்ஸ் போட்டாலே, கோல்டு வீடியோ போட்டாலே என்ன கேட்பீங்க அப்படின்னா, எப்படி சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்பீங்க. சீட்டு போடுவீங்களா அந்த மாதிரியா அப்படி இப்படிலாம் நிறைய பேருக்கு ஒவ்வொரு ஐடியா. பட் நான் வந்து இது வரைக்கும் அப்படி போட்டதே இல்லை நண்பர்களே. ஏன்னா எனக்கு நல்லது தான் அதெல்லாம். ஆனால் வந்து எனக்கு வந்து அப்படி வந்து தோணலை. ஏன்னா போய் கட்டணும், வைக்கணும், இது பண்ணணும், வாங்கணும் அப்படின்னு பல இது இருக்கிறதுனால நான் அப்படிங்க மாட்டேன். செய்கூலியோ சேதாரமோ ஏதோ அதிகமாக இருந்தாலும் நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சா அந்த அதான் எதிர்பாராமல் பிளான் பண்ணிலாம் பண்ணால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நம்ம பிளான் பண்ணி பண்ணாலே, பிளான் பண்ணாமல் ஏதாவது ஒரு இது வாங்க போய் ஒரு இது வந்து அமைஞ்சிக்கிறது, அந்த மாதிரி தான். அதுமாதிரி நேற்று வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் வந்து சொன்னோம்ல, எங்கள் ஸ்கூலில் வந்து 50வது ஆண்டு விழா வந்து நடைபெறுது பார்த்துக்கோங்க. ஸோ பொன் விழா, 50வது ஆண்டுன்னா பொன் விழா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வர்ற சனிக்கிழமை வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து வைக்க போகிறோம். ஸோ அந்த டான்ஸுக்காகவே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ட்ரெஸ் எல்லாம் பிள்ளைகளுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலெக்ஷன்ஸும் பார்க்க போயிருந்தேன். ஃபஸ்ட்டு அதுக்காக தான் மெயினாக போனது. தென் இதையும் பார்த்துட்டு அப்படி இது இந்த மாதிரி கேஷுவலாக யதார்த்தமாக தான் நான் மோஸ்ட்லி நான் வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கனாலே தெரியும் வீடியோவில் அப்படி பிளான் பண்ணி நல்லா இது பண்ணிட்டு கிளம்பி போய் வாங்க போவோம் அப்படிங்கிற ஐடியாலலாம் நான் நிறைய நாள் போயிருக்க மாட்டேன். கேஷுவலாக போவேன், மைண்டில் தோன்றதுபடி இது பண்ணிட்டு வரேன். அந்த மாதிரி தான் இது. ஸோ வந்து இது என்ன சொல்லணும்னா, நம்மளுக்கு என்ன பொருள் எந்த நேரத்தில் எப்போ வரணும் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு கடவுளுக்கும் தெரியும். ஸோ அதன் அடிப்படையில் தான் எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையிலையும் நடந்துகிட்டே இருக்குது. நம்மளை அந்த மீறினது வந்து எந்த இதுவுமே இல்லை. ஸோ கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதான நண்பர்களே. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இப்போ கலெக்ஷன்ஸை காமிக்க பார்த்துட்டு சொல்கிறீங்க எது அழகாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சொல்கிறீங்க. நேற்று வந்து வாங்கிட்டு வந்த பிறகு எங்கள் அம்மாட்ட மட்டும் தான் காமிச்சிருக்கேன் நண்பர்களே. பிரகனுக்கு கூட இன்னும் தெரியாது. பிரகன்ட்டே ரெண்டு நேரம் இன்றைக்கும் கேட்டுக்கிட்டே இருந்தான், என்னதுமா சொல்லுமா சொல்லுமா அப்படின்ட்டு. சர்ப்ரைஸ், வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோ, நீ என்ன என்கிட்ட சொல்லியாச்சு அப்படின்னு அவன்கிட்டையும் சொல்லிட்டேன் நண்பர்களே. அம்மாட்ட மட்டும் காட்டினேன், பார்த்துட்டு நல்லா இருக்குன்னாங்க. ஆனால் என்ன ஒன்றே ஒன்று சொன்னாங்க, இந்த வாட்செல்லாம் கழட்டினா அங்கனாங்கன்னா வைப்போம்ல, அப்படியே கழட்டி கழட்டி போட்டுறேன்னு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், டெய்லியில் நம்ம இது பண்ண மாட்டோம்லாமா, ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போடுறதுக்கு தானே, அந்த டைமில் வளையல் போடும்போது அந்த டைமில் போட்டுக்கிடுவேன் அப்படின்னு வந்து சொன்னேன் நண்பர்களே. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு காட்டுறேன், அதை வந்து பாருங்கண்ணே. நான் வந்து பெர்ஃபெக்டாக வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு எந்த கேமராமேன்லாம் கிடையாது. நான் சும்மா அதை பார்க்கும்போது வீடியோ எடுத்து கையில் வந்து போட்டு பார்த்துருக்கேன். இனிமேல் அடுத்த தடவை நினச்சிருக்கேன், போகும்போது எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போகணும் எடுக்கிறதுக்காக. ஆமாம், வந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போகணும் பார்த்துக்கோங்க அப்படின்னு நினச்சிருக்கேன் மைண்டில். இப்போ நான் அப்படி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கிளிப்பிங்ஸ்லாம் வந்து எடுத்திருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகேவா, பார்க்கலாமா இப்போ?
இதை போட்டு பார்க்கணும்ல. அதுக்காக. மேலே ரெடி பண்ணி
அந்த முகத்தை கழட்டிட்டு போடணும்னே.
அது எனக்கு தெரியாது. இப்போ தான் லாஸ்ட் நீங்கள் போன நேரத்தில் ஒரு பொண்ணு கேட்டுச்சு,
இது என் கைக்கு போடலாம்ல?
டயல் வெயிட் மட்டும் உங்களுக்கு 2.25 பவுன் கழிஞ்சி உங்க கைக்கு போடலாம்.
போட்டு விடு. இதை கழட்டு.
இந்த வாட்ச் கழட்டிக்கோங்க.
கழட்டேன். எல்லாருக்கும் போட்டு போட்டு விடுவாங்க, எங்களுக்கு மட்டும் போட்டு விட மாட்டாங்க.
யாரு?
நீங்கள் தான்.
நாங்கள் எல்லாத்துக்கும் போட்டு விடுவோம். வர ஆ.
ஆ, அப்போ டயல் வெயிட் போயிட்டுனா 3.5 வரும்.
ம்.
ஆ,
ஆமா.
சேர்ந்தா 5.75.
திருப்புங்கடி.
நாளைக்கு ஜாஸ்தி எந்த சேனல் வர போதா? கரெக்டாக தான் இருக்கு.
கரெக்டாக இருக்குது. எதுவுமே கட் பண்ணாமல் தங்கம்னோன்னா கரெக்டாக கட் பண்ணாத அளவுக்கு வச்சுருக்காங்கண்ணே. சார் சூப்பராக இருக்கே. அடுத்த இப்போ பால் காய்ப்புக்கு கோல்டு வச்சு தானா
வீடு கட்டுறீங்களா?
ஆமால, நீங்க வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னு போட்டிருந்தீங்கல்ல?
கட்டிட்டு இருக்கான். ஆமாம், இது லேடிஸ்குள்ளே தான் ஜென்ஸுக்குள்ளதாப்ல?
லேடிஸ்குள்ளது.
உண்மைக்குமா?
ம். ஜர்கான் ஸ்டோன் இருக்குல்ல லேடிஸ்குள்ளது.
அப்படியா? வளையல் மாதிரி என்ன?
ம்.
அப்போ இது கழிச்சு போக எவ்வளோ வருது?
டயல் வெயிட்டு 2.25 பவுன் கழிச்சு போக உங்களுக்கு 3 பவுன் வரும்.
3 பவுனு 1,80,000.
ம். அந்த 2.25க்கு வந்து வெயிட் மட்டும் அமௌண்ட் மட்டும் 13,000 ரூபா.
அந்த 2.25க்கு அமௌண்ட்டு 13,000 ரூபா.
இந்த Dial weight.
Dial wait எப்படி பார்த்தியா? என்ன இது எனக்கு ஒன்றுமே புரியலை. அதுலேயும் காம்பவுண்ட் ரேட் வாங்குறீங்க.
அதாவது 5.5 பவுன் இருக்கு. அதுல உங்களுக்கு இந்த டயல் கோல்டு கிடையாது.
டயல் தான் தங்கம் கிடையாதுல்ல, அப்புறம் எப்படி அதுக்கு 13,000 போடுறீங்க?
அந்த கிராம்ஸை கழிச்சிடுறாங்கல்ல, அந்த கிராம்ஸை கழிச்சிடுறாங்களா உள்ள கழிச்சிட்டு அதுக்கு அமௌண்ட் போடுவாங்கல்ல.
ஆமாம், கழிச்சிடுறீங்க. அப்புறம் மண்டைக்கு மட்டும் ஏன் ஆமாம், வெறும் மண்டைக்கு மட்டும் நான் உங்களுக்கு 3 வாட்ச் வாங்கி தரட்டா 13,000க்கு?
ஸ்டோன் வெயிட்டு கழிச்சா ஸ்டோனுக்கு அமௌண்ட் போடுவாங்க.
அதான் எப்படி மணிகிட்ட கேட்கணுமே. கழட்டு.
மணி என்ன கூப்பிடுறேங்க யாரையும்.
ஆமாம், கழட்டுமா? இப்போ கூப்பிட்றாத. வாட்ச் மட்டும் கேட்டால் மட்டும் செய்விய போல என்ன? அந்த குட்டியை மட்டும் குட்டியை.
ஜர்ஸு என் காலில் இதில் விழு ஜர்ஸு.
மட்டும்
ஆ வலிக்கு ஜர்ஸு எதுவும் இதில் நல்லா இருக்குல்ல.
என்ன?
குட்டியில் எந்த குட்டி நல்லா இருக்கு? இந்த குட்டி நல்லா இருக்கா? அப்பதை போட்டது வேறயா? ஆ ஆ, இதே இருக்கட்டும். ஆமாம், இது எவ்வளோ வருது?
திருப்புங்கடி. இதுதான் 17 கிராம் இருந்தது எனக்கு.
இது அதோட கம்மியாக தானே வரும். அது இல்லாமல் நீ எனக்கு 17 சொன்ன இல்லையா?
இதுதான்.
இதுதானா? அப்படியா?
ம்.
மண்டைக்கு தனியாக 10,000 சொல்லிட்டு சதையோட சேர்த்து வச்சு சதையை பிச்சுட்டாமா ஏமோ.
அச்சோ பார்த்து
வரல. ம்.
அரை கிலோ
வந்துட்டா
தேவை.
போச்சா? அரை கிலோ போச்சா?
வந்துட்டா.
கால் கிலோ போச்சா? 25 வருஷம் வாழ்ந்துருக்கிற வாழ்க்கையை நினைச்சு வரணும். எடுத்துக்கி போடு கையில. நான் இந்த கையில போடு. இவ்வளோ பெரிய வாட்சை நான் வாங்கிக்கிடுதேன்.
டயல் உடச்சிடாத, டயல் பயங்கர ரேட்டு 40,000.
ஆஹா, அடியா இந்த டைலா உன்னை போடுறதுக்குள்ளே பயம் கட்டுறா பாரு.
டயல் மட்டும். ஆமா டயல் மட்டுமே
இந்தா அப்படி வச்சு போடு.
ம்.
10,000 500 ரூபா.
இந்த டயல் மட்டும் 43,000.
அந்த கோல்டுக்கு ஏற்ற, அதான் கோல்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும்னு ரேட்டு கூட இருக்குன்னு. இது எத்தனை பவுனு?
இதா
இது இது 18ஆ?
18 பவுன்.
18 பவுனா வாச்சா?
ஆமாம், அதில் டயல் போட்டிருக்குதா?
இது நான் போட்டிருக்கிறது
இருங்க.
அதில் 5 பவுன் டயல் போயிரும்ல.
5 பவுனா? 9 பவுன் டயல் வெயிட் போகுது.
ஆ அதானே சொல்கிறேன். 9 இதில்
ஒன்றில் 9 பவுன், இது 9.
அதுலேயும் போயிடும். இதே மாதிரி இதுலேயும் 7 போயிரும்னே.
இதில் டயல் 5.5 பவுன் போகுது.
ஆ அதான் அதான் அது கழிஞ்சு
இதில் 14.
இதே வச்சு எடுத்தா பாப்பா. ஆ அதான் அதான் இந்த கையில் போடு. ஒரு நெக்லஸ் எடுத்தாலாவது என் மூஞ்சியாவது காட்டுவியே. கையையே நான் காட்டுற மாதிரி இருக்கப்பா.
நாளைக்கு ஜாஸ் வந்துருவா கடை. காலைல ஓப்பன் பண்ண நீ வரல ஜாஸ்.
நல்லா இருக்கா பாப்பா?
ஆ அழகா இருக்கு.
இந்த வாட்ச் எடுக்க, இந்த வாட்ச் எடுக்க, ரெண்டு வாட்சையும் கேட்டு எந்த வாட்ச் எடுக்குன்னு சொல்லணும். பெரிய வாட்ச்னா நீ தான் காசு கொடுக்கணும்.
இது கொஞ்சம் டைட்டா இருக்கும் அந்த கைக்கு.
இந்த கைக்கு டைட்டா இருக்கோ?
ம். ஒரே கையில 3 வாட்ச் போட்டா நல்லா தெரியல, வளையலையும் சேர்த்து.
அது வாட்ச் மாதிரி இருக்கோ? அப்ப இந்த கைட்டு.
ம்.
ஓகே நண்பர்களே, கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி, நாளைக்கு வந்து வேற ஒரு வீடியோவில் அந்த ஆண்டு விழாவுக்கு வந்து எடுத்திருக்கல ட்ரெஸ்ஸு, அது எல்லாத்தையுமே வந்து நாளைக்கு அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிக்க, எந்த சாரீ அழகாக இருக்குது, எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அந்த வீடியோவை பார்த்துட்டும் சொல்லுங்கள். ஓகேவா நண்பர்களே? ஓகே, நான் சாப்பிட போகிறேன். கோதுமை தோசை சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிடுங்க நைட்டு. அதுக்கப்புறம் அந்த வாட்சி, அந்த வாட்சோடைய பேட்டர்ன், அந்த மாடல் எல்லாம் அது தனியாக தான் நான் வந்து போடும்போது எப்போ போடுறேனோ அப்போ நான் காமிப்பேன். ஓகே நண்பர்களே, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.